2000 பேர் வந்ததுக்கு பிறகு பெரியார் பந்தல் போட்டுறாரு போராட்டத்துக்கு. போராட்டம் பண்ணி அதுக்கு காய்கறிலாம் வந்துருது. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, பஞ்சாப்ல இருந்து சீக்கியர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க, இஸ்லாமியர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து இஸ்லாமியர்கள் ஆதரவு, கிறிஸ்தவர்கள் ஆதரவு, சீக்கியர்கள் ஆதரவுன்னு சொன்ன உடனே காந்திக்கு இவங்க எப்படி போய் படம் பிடிச்சு காட்டுறாங்கன்னு சொன்னா, இது இந்து மதத்துக்கு எதிராக நடக்குது, இதுல மற்ற மதத்துக்காரெல்லாம் சேர்றாங்க அப்படின்னு ஒரு வண்ணத்தை பூச விரும்பினாங்க. அப்போ காந்தி சொன்னாரு, இதுல வந்து முஸ்லீமோ கிறிஸ்டினோ அல்லது சீக்கியர்களோ கலந்து கொள்ளக்கூடாது, தப்பு அப்படின்னு காந்தியார் சொன்னதுக்கு அறிக்கை விட்டதுக்கு பிறகு பலரும் வந்து பின்வாங்கினாங்க. அப்படி பின்வாங்கிய நேரத்தில் தான் மிக உக்கிரமாக தந்தை பெரியார் போராட போய் அவரை வந்து ராஜா பிடிச்சி, அந்த மன்னர் பிடிச்சி உள்ள போடுறார், ஜெயிலில் போடுறார். ஜெயிலில் போட்டது மட்டும் இல்லை, ஜெயிலில் அவர் இருக்கிற போது ஜெயிலில் எப்படி இருந்தார் பெரியார் நீங்க படிச்சிருக்கீங்க, வந்து சிறை கடுங்காவல் தண்டனையாக கையில் விலங்கோட, அதே மாதிரி சிறை தட்டு சாப்பாடு தட்டோட கடினமான வேலைகளை எல்லாம் செய்து தான் அவரை வந்து அந்த துன்பத்தை அனுபவித்தார். துன்பத்தை அனுபவித்தார் என்பது தீண்டாமை ஒழிப்பிற்காக சாதி ஒழிப்பிற்காக. என்ன பெரிய ஐரானின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஒரு பெரிய முரண் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேலியான முரண் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் வந்து இந்த போராட்டம் தோக்கணும், பெரியார் செத்து போகணும்னு சொல்லி ஒரு யாகம் நடத்துறாங்க அரண்மனையில். ஆனா பெரியாரே சொல்றாரு, ஜெயிலுக்கு பக்கத்துல சத்தெல்லாம் கேட்டுச்சு, வேட்டு சத்தெல்லாம் கேட்டுச்சு, என்னன்னு கேட்டேன், ராஜா செத்து விட்டாங்க. இவரு இறந்து போகணும், போராட்டம் வந்து தொய்வடையணும், நீர்த்து போகணும் என்பதற்காக அவர்கள் யாகம் நடத்திய போது, அந்த யாகம் நடந்து கொண்டிருக்கிற போது அந்த மன்னர் இறந்து விட்டார். அதுக்கு பிறகு ராணி வந்து சமரசம் பேசுறாங்க. சமரசம் பேசும்போது தான் இந்த சமரசங்கிற பேர் வந்து பெரியாருக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக ராஜாஜியும் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்த உயர்ந்த ஜாதிக்காரர்களும் காந்தியை வழியாக போய் கூட்டிட்டு வந்து அதை உங்க தலைமையில முடிக்கணும், அந்த பேர் உங்களுக்கு வரணும்னாங்க. பெரியார் அதை பற்றி கவலைப்படல. யார் பேர் இருந்தால் என்ன, எனக்கு வந்து அவர்களுக்கு தீண்டாம போகணும், அவர்களுக்கு ஜாதி இழிவு போகணும் என்று அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக பேசி அப்புறம் ராணி பேசின பிறகு அதில் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஆச்சரியமா இருக்கும், ரொம்ப நுட்பமாக பேசியிருப்பார். ராணி என்ன கேட்குறாங்க, காந்தி வந்து பேசுறாரு ராணிகிட்ட. ராணி சொல்றாங்க, நான் வந்து நடப்பாதையை திறந்து விட்டுருவேன், ஆனால் நாளைக்கு வந்து இங்க கோயிலுக்கு போகணுமாங்களே, அதுல பிரச்சனை வருமே அப்படின்னு சொன்ன உடனே காந்தி போய் கேட்குறாரு, இந்த மாதிரி ராணி அச்சப்படுறாங்க, அதை மட்டும் வேணான்னு கேட்குறாரு. அப்பவும் பெரியார் பாருங்க, அதை என்னால் வேணான்னு சொல்ல முடியாது, இப்போக்கி வேணா தள்ளி வைப்போம் அப்படின்னு ஒரு தந்திரசாலியாக இருந்து அன்றைக்கு அந்த பாதையை திறந்து விட்டார்கள். அதனுடைய அப்புறம் கோயில் நுழைவு போராட்டம் சுசீந்திரம்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு வந்த பின் வெற்றிகள் எல்லாம் அதை தொடர்ந்து வந்த வெற்றிகள். அப்போ தீண்டாமை ஒழிப்புக்கு, சாதி ஒழிப்புக்கு வைக்கத்தில் பெரியார் வைத்த சிறு நெருப்பு தான் இன்றைக்கு வந்து பற்றி பரவி ஒரு மிகப்பெரிய சமத்துவ தீயாக கொழுந்து விட்டு எரிந்து 100 ஆண்டு காலத்தில் திராவிட இயக்கம் ஆற்றிய பணிகளுக்கெல்லாம் அடிநாதமாக இருந்திருக்கிறது. மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு இயற்கை வந்து இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இயற்கை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வழங்கியிருக்கிறது. என்ன வாய்ப்புன்னா, பெரியார் தொடங்கி வச்ச அந்த போராட்டத்தின் நூற்றாண்டு விழாவில் இவர் முதலமைச்சராக இருக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி நடக்கிறது. அதிலே போய் கேரளாவில் அங்கேயும் ஒரு முதலமைச்சர், பொது உடைமை பேசுகிற முதலமைச்சர், சமத்துவ கொள்கை ஏற்றுக்கிற முதலமைச்சர், இரண்டு முதலமைச்சருமாக சேர்ந்து தந்தை பெரியாருக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நினைவு சின்னத்தை ஏற்படுத்தி Vaikom போராட்டத்தை இன்னமும் மக்கள் மத்தியிலே மனதிலே பதிய வைக்கின்ற ஒரு வாய்ப்பை இயற்கை வழங்கியிருக்கிறது என்பது நம்முடைய முதலமைச்சர் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஃபெதர் ஆன் the கேப்புமாங்கல்ல, அவருடைய கிரீடத்திலே ஒரு மீண்டும் ஒரு முத்து.
ஸோ அந்த மாதவன் உட்பட 19 பேரும் போராட்டத்தை துவங்குறாங்க. அவங்க 19 பேரும் வந்து கைது செய்யப்படுறாங்க. அது தொடர்ந்து அந்த போராட்டம் நடத்த முடியாமல் போயிடுச்சு. பெரியார் அந்த போராட்டத்தை எடுத்து நடத்துறாரு, வெற்றியும் பெறுறாரு. சப்போஸ் அந்த காலகட்டத்தில் வந்து பெரியார் போகாத ஒரு சூழ்நிலையில இருந்திருந்தா இப்போ அந்த நிலை என்ன ஆயிருக்கும்?
கண்டிப்பாக நீத்து போயிருக்கோம் சார். அந்த பயமே தானே. அதாவது அந்த 3 பேர்த்தினுடைய பயமே எங்களுக்கு நாங்கள் அறிந்த வரையில், நாங்கள் கேள்விப்பட்ட வரையில் தீண்டாமை ஒழிப்பில், சாதி ஒழிப்பில் மிகுந்த அக்கறையோடும் தீவிரத்தோடும் நீர்த்து போகாமல் பேசுகின்ற, எழுதுகின்ற, போராடுகின்ற ஒரே தலைவர் நீங்கள் தான். அந்த அடிப்படையில் தான் எழுதுறாங்க. இல்லைன்னா யாருக்கு வேணா எழுதிக்கலாம்ல. அப்போ என்ன காரணத்துக்கு பெரியாருக்கு ஒரு வேணா என்ன கேட்குற, அவங்களே வந்து மனப்பூர்வமா பெரியாரை மட்டும்தான் முடியும்னு நினைச்சிருக்காங்க. பெரியார் போகாம இருந்தா அந்த கேள்விக்கு வேலை இல்லையே, முடிஞ்சிருக்கும் கதை. ஸோ அதனால தான் இன்றைக்கி அவருடைய நூற்றாண்டு விழா. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இவ்வளோ பெரிய சிறப்பான விழாவை எடுத்துக்கொண்டிருக்காங்க.
ஸோ அந்த Vaikam போராட்டம் என்பது ஒரு சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது சமூக நீதி வந்து ஒரு பெரிய சொல்லாடல். அது வந்து வகுப்புரிமையில போய் நிற்கும், பாலின சமத்துவத்தில் நிற்கும். ஆனால் ரொம்ப கோர், அதாவது உக்கிரமான உக்கிரம் வக்கிரம் கலந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சமத்துவம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த தீண்டத்தகாதவர்கள். அதுவும் அந்த காலத்தில் அன்சீயபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள், தொடக்கூடாதவர்கள், பார்க்கக்கூடாதவர்கள், நெருங்கக்கூடாதவர்கள், பார்க்கக்கூடாதவர்கள் இருந்தாங்க. இரவுல மட்டுமே இருந்துட்டு இரவு காலை பகல் சூரியன் வந்தோன்னு உள்ள போயிடும். இப்படிலாம் இருந்திருக்கு. அதையெல்லாம் அட்டவணைப்படுத்தின பெருமை வெள்ளைக்காரர்களுக்கு உண்டு. அவர்கள்லாம் வந்து அன்சீயபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள்னு சொல்லி இந்த 3 ஜாதிகளையும் தொகுத்து அவர்களெல்லாம் ஷெட்யூல்டு காஸ்ட் என்று ஒரு பட்டியலை உருவாக்கினார். அந்த பட்டியலத்தில் கீழே கிடந்த சமூகத்தில் இருந்தவங்க தான் கோயிலுக்கு போக முடியும்னு சொல்லி கேரளாவில் இருந்தாங்க. எனவே அவர் பற்ற வைத்த நெருப்பு தான் இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய
ஸோ அன்னைக்கு பெரியார் அந்த போராட்டம் நடத்தல, வெற்றியும் பெறலைன்னா இன்னைக்கும் அந்த தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் அப்படின்னு
இல்லை. அதாவது அது அப்படி நேரடியாக நம்ம சொன்னா கூட ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த போராட்டத்தினுடைய வேகம் குறைஞ்சிருந்ததுன்னா இப்போ நாம் அடைந்திருக்கிற வெற்றியை இன்னும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு பெற வேண்டிய, அதாவது ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு பிறகு பெற வேண்டிய நிலைமை வந்துருக்கும். நீங்க வைக்கத்தையும் விட்டுருங்க, மறந்துடுங்க. நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு போங்க, மத்திய பிரதேசத்துக்கு போங்க. என்கிட்ட வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பொறியாளர் வந்து விமானத்தில் வந்தார். அவர் வந்து பீகாரில் இருக்கார், ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கார். அவர் வந்து ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட, மிக மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சாதியை சேர்ந்தவர். அவர் என்கிட்ட வந்து எடுத்து போட்டோ கொடுத்துட்டு சொன்னார், நீங்கள்லாம் அங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியுது திராவிட இயக்கத்தோட மகிமையை. இன்னும் சிலர் வந்து சில வீடுகளுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வீடுகளுக்கு வெள்ளை எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னமும் இருக்கு உத்தரப்பிரதேசத்தில். நான் சொல்றது போய் என்ன செக் பண்ணுங்க, வெள்ளை எடுத்துக் கொள்ளக்கூடாதுங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் முடியுமா?
ஸோ அப்போ திராவிட இயக்கம்,
இன்னமும் ஆணவ கொலைகள் இருக்கு, இன்னமும் தீண்டாமை ஒன்று. நான் சொல்றது வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல வரல. ஆனால் இவ்வளவு வேகமாக சமத்துவ கொள்கை பரவி இன்றைக்கு தீண்டாமையுடைய உக்கிரமோ சாதியுடைய உக்கிரமோ கணிசமாக அளவுக்கு குறைந்து ஒரு சமத்துவ ஆட்சியை நடத்தக்கூடிய அளவுக்கு நான் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியார்னு சொல்லுவாங்க.
ஸோ நீங்க சொல்றதை பார்த்தா திராவிட இயக்கங்கள் வந்து பரவலாக உத்தரவு.
சமத்துவம் வரும்.
சமூக நீதி கிடைக்கும், எல்லோருக்கும் எல்லாம் என்பது கிடைக்கும். ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து விஸ்வகர்மான்னு கொண்டு வந்துட்டாங்க. விஸ்வகர்மான் என்ன? ஒரு ஆசாரி தச்சர் இருந்தாக்க தச்சருடைய பையன் தச்சரா இருக்கும், ப்ளஸ் முடிச்ச உடனே நான் 3 லட்சம் பணம் தரேங்க. ஒரு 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 மண்பாண்டம் செய்யறோடைய பையனா இருந்தா எனக்கு கஷ்டப்படாத 12 லட்சம் நான் 3 லட்சம் ஃப்ரீயா தரேங்க. அப்போ நீங்க வந்து இலவசம் என்கிற பெயரில்.